கோவையில் ஆறு வயது சிறுமி கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய வலியுறுத்தி கோவை மாவட்ட ஆட்சியரிடம் அனைத்திந்திய மாதர் சங்கத்தினர் மனு அளித்துள்ளனர். கோவை துடியலூர் அருகே ஆறு வயது சிறுமி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் சிறுமி இறந்து ஐந்து நாட்களாகியும் இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யப்படாதது வருத்தம் அளிப்பதாக தெரிவித்துள்ள மாதர் சங்கத்தினர் இது தொடர்பாக ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர்.
கொலை செய்த சம்பவம் தொடர்பாக இன்னும் குற்றவாளிகள் கண்காணிப்பாளரும் உறுதி கொடுத்ததின் அடி அடிப்படையில் சடலத்தை நாங்கள் வாங்கிக்கிட்டோம். இருபத்தி நாலு மணி நேரம் எங்களுக்கு வந்து டைம் கொடுங்க, குற்றவாளிகளை கண்டுபிடித்து விடுவோம் என்று சொன்னாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து சடலத்தை வாங்கினோம். ஆனால் இப்போ வரைக்கும் வந்து குற்றவாளிகளை அடையாளப்படுத்தாதது என்பது சரியானது கிடையாது. சம்பவம் நடைபெற்ற இடம் என்பது ஒரு சின்ன கிராமம். அந்த சின்ன கிராமத்தில் வந்து குற்றவாளிகளை யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியாது என்பது விசாரணையில் ஒரு தேக்க நிலை நீடிப்பதாக ஜனநாயக மாதர் சங்கம் பார்க்குது அப்படிங்கிற கருத்தை மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லியிருக்கிறோம்.
இதனிடையே சிறுமியை கொலை செய்தவர்களை விரைந்து கைது செய்ய வலியுறுத்தி சிறுமியின் பெற்றோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சிறுமியின் தாயார், தேர்தல் முடிந்த பிறகு தங்களுக்கு தொகுப்பு வீடு கட்டித்தரவும் இழப்பீடு வழங்கவும் நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்திருப்பதாக கூறினார்.
குற்றவாளியை சீக்கிரம் கூடிய சீக்கிரம் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை தந்திருக்காங்க. அது போக நிதி நிதி தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குழந்தைய நிதி உதவி தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அது போக ரெண்டு பேருக்கு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வீ தொகுப்பு வீடு கட்டி தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பஸ் வசதி இல்லைன்னு சொல்லி எங்கள் கிராமத்துக்கு வந்து சொல்லியிருக்கேன். அப்போ அது போக கேமரா செட் பண்ண அதுக்கு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அது போக கழிப்பறை இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன்.